கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளிதரா நந்த கந்தா ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா எங்கள் கோலாகலானந்த பிருந்தாவனானந்த கோபி ஜனாம்போதி சந்திரா எங்கள் கோபி ஜனாம்போதி சந்திரா. காயத்தினை நொந்து கர்மம் கழித்த பின் கதியினை தேடத்தகாதே, அதை கருத்தினில் கொள்ள புகாதே. வெறும் காலத்தினை சொல்லி நேரத்தில் பாதியை கனவென்று விட்டு விடாதே, வெறும் கனவென்று விட்டு விடாதே. கண்ணால் அவனை நாடு, நல்ல பண்ணால் அவன் புகழ் பாடு, இரு கையாலே தாளங்கள் போடு, இரு காலால் அட ஊன்றியாடு. அந்த காலன் வந்தால் என்ன நேரில் அவன் கையில் தாளத்தினை கொண்டு போடு, அவன் கையில் தாளத்தினை கொண்டு போடு. நித்தியம் அனித்தியம் பரத்தம் வசித்வம் என்றென்றும் புரியாது போபோ, என்றென்றும் புரியாது போபோ. எங்கள் நீல நிற கண்ண நாமத்தை பாடும் ஆனந்தத்து கீடில்லை இப்போ, ஆனந்தத்து கீடில்லை இப்போ. நேரத்தகும் என்று சொல்லு, உந்த நெஞ்சில் அவன் நூறு கொள்ளு, இன்னும் கூட ஒரு தரம் சொல்லு, பல கோடி பழவினை தள்ளு. செல்வம் கோடி கொடுத்தாலும் பாடும் பிறவிகள் கூட கிடைக்குமோ சொல்லு, பாடக்கூட கிடைக்குமோ சொல்லு. பாடக் கிடைத்த நா ஒன்று, தாளம் போட கிடைத்த கை ரெண்டு, இன்னும் கூடும் கரணங்கள் மூன்று, வேதம் கோடி எனப்படும் நான்கு. இந்த குற்றமற்ற சுகம் மற்றவர்க்கு சொன்னால் கொள்ளைதான் போகாதோ ஐந்து, புலன் கொள்ளைதான் போகாதோ ஐந்து. கையில் கிடைத்திட்ட கண்ணல் கனி சாற்றை மெய் சுவைக்கப்படாதோ, அதை கருத்தினில் கொள்ள புகாதோ. வெறும் காலங்கள் கோலங்கள வை வை என்று சொல்லி காலனில் வசப்படாதே, நீயும் காலனில் வசப்படாதே. பச்சை நிறப்பட்ட மேனி பரம் பாடி கிடைத்திட்ட போதே எமை பழவினை ஒன்றும் செய்யாதே. இங்கு பண்ணின புண்ணியம் திண்ணம் பலித்திட பாடி வரும் தப்பாதே, அவை பாடிட வரும் தப்பாதே. காண கிடைக்காத தங்கம் இங்கு கண்டு கழிக்க சத்சங்கம், இங்கு வேண்டியது அருள் பொங்கும், நிகர் இல்லை என்றென்றும் தங்கும். கோண கோணச் சொல்லி கோவிந்தா என்றாலே கூட அருள் தானே பொங்கும், கூட அருள் தானே பொங்கும்.
பாடும் சுகம் ஒன்று போலே இந்த பாரில் இல்லை ஆதலாலே இதை நாடறிய சொல்லு மேலே நாம் கூட கலந்திட்ட ஹாசம் பரந்திட்ட கோலாகலத்துக்கப்பாலே என்றும் கோலாகலத்துக்கப்பாலே. கோவிந்த கோவிந்த ராதா முகுந்த முரளிதரானந்த கந்தா ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா எங்கள் கோலாகலானந்த பிருந்தாவனானந்த கோபி ஜனாம்போதி சந்திரா எங்கள் கோபி ஜனாம்போதி சந்திரா.